மகா சிவராத்திரி சிவபெருமானோட ஒரு முக்கியமான விரத நாள் தான் மகா சிவராத்திரி. விரத நாள்னு மட்டும் சொல்லிட முடியாது, ஒரு கொண்டாட்டமான நாளும் கூட. மாதந்தோறும் நமக்கு சிவராத்திரி வந்தாலும் வருஷத்துக்கு ஒரு முறை மாசி மாத சதுர்தசியில நாம் கொண்டாடக்கூடிய சிவராத்திரியானது மிக பிரசித்தி பெற்ற சிவ வழிபாட்டு நாளா இருக்கு. அப்படிப்பட்ட சிறப்பு மிக்க நாள் இந்த வருஷத்துல பிப்ரவரி பதினைந்தாம் நாள் அன்னைக்கு வருது. அதுக்கு முந்தைய நாள் சனி மகா பிரதோஷ நாளா இருக்கு. ஒரு சனி மகா பிரதோஷத்துல பங்கேற்றால் அது நூத்தி இருபது பிரதோஷங்களுக்கு சமமாகும். அவ்வளவு பிரசித்தி பெற்ற இந்த இரண்டு நாட்களையும் தவற விட்டுறாதீங்க. எல்லோருக்குமே பொதுவா ஒரு சந்தேகம் இருக்கு. அதாவது அடுத்தடுத்து ஒன்றன் பின் ஒன்றாக வரக்கூடிய இந்த இரண்டு விரத நாட்களையும் எப்படி தொடங்குறது, எப்படி கடைபிடிக்கிறது, எப்போ முடிக்கிறதுன்னு. அந்த வகையில முதலில் வரக்கூடியதுதான் இந்த பிரதோஷம். மாதா மாதம் நம் சகல தோஷங்களும் நம்மை விட்டு நீங்கிறதுக்காக நாம் இருக்க வேண்டிய விரதம் தான் பிரதோஷ விரதம். இந்த விரதம் எடுப்பவர்கள் அதிகாலை எழுந்து நீராடி சிவபெருமானை வணங்கி விரதத்தை தொடங்கலாம். நாள் முழுதும் உபவாசம் இருந்து மாலையில அர்ச்சனை செய்த பிறகு விரதத்தை முடிச்சுக்கலாம். இதோட இந்த பிரதோஷ விரதம் முடிவடையுது. இவ்வாறு பிரதோஷ விரதம் இருப்பவர்களுக்கு பதினான்காம் தேதியே விரதம் முடிவடையுது. இதை தொடர்ந்து வரும் சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் பதினைந்தாம் தேதி காலையிலிருந்து இந்த விரதத்தை தொடங்கலாம். இல்ல நாங்க சிவராத்திரி விரதம் மட்டும்தான் இருப்போம், பிரதோஷ விரதம்லாம் இருக்க மாட்டோம்னு சொல்றவங்க பதினாலாம் தேதி மதியமே உணவை சாப்பிட்டுட்டு இரவுல பால் பழம் சாப்பிட்டுட்டு விரதத்தை தொடங்கலாம். ஆக பதினஞ்சாம் தேதி காலையில சிவராத்திரி நமக்கு ஆரம்பமாகுது. சிவராத்திரி நாட்கள்ல மௌன விரதம் இருப்பவர்களும் உண்டு. இவங்க காலையில இருந்தே தொடங்கலாம். பட்டினியா இருந்து விரதம் இருப்பவர்களும் காலையிலேயே இந்த விரதத்தை தொடங்கிடலாம். காலையில எழுந்து குளிச்சுட்டு சிவபெருமானுக்கான பாடல்கள், ஸ்தோத்திரங்கள்னு எல்லாவற்றையுமே பாராயணம் செய்யலாம். இதற்கிடையே எளிமையான உணவுகளான நீராகாரங்களை எடுத்துக்கலாம். அதாவது இளநீர், பால் போன்ற ஆகாரங்களை எடுத்துக்கணும். வெளியே கோயிலுக்கு கூட்டிட்டு போக யாருமே ஆள் இல்லை, நாங்க வயதானவர்கள், எங்களால வீட்டில தான் பண்ண முடியும்னு சொல்றவங்க அர்ச்சனை செய்யறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு மாலையில கடவுளை வணங்குங்க. இரவு முழுவதும் நான் நீர் கூட குடிக்காம விரதம் இருக்கேன்னு சொல்லாதீங்க. கண்டிப்பா நம் உடலுக்கு நீர் எடுத்துக்கணும். இதனால ஒரு தோஷமும் நமக்கு வராது. மொத்தம் சிவராத்திரியில நான்கு காலங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் காலம் மாலை ஆறு முப்பது மணிக்கும், இரண்டாவது காலம் இரவு ஒன்பது மணிக்கும், மூன்றாவது காலம் நள்ளிரவு பன்னெண்டு மணிக்கும், நான்காவது காலம் அதிகாலை நாலரை மணிக்கும் நமக்கு தொடக்கமாகுது. இந்த வழிபாடு அந்தந்த கோவில்களுக்கு ஏற்றாற் போல கால வேறுபாட்டோட நடக்கும். சில கோவில்கள்ல ஆறரை மணின்றது ஏழு மணியாகவும் எட்டு மணியாகவும் இருக்கலாம். நேர வேறுபாடுகள் அமையுமோ தவிர நான்கு காலங்கள் கண்டிப்பா மாறாது. கோவிலுக்கு போய் எங்களால வழிபட முடியாதுன்னு நினைக்கிறவங்க வீட்லயே இருந்து என்ன என்னெல்லாம் வச்சு வழிபாடு செய்யலான்னு பார்க்கலாம். லிங்கம் இல்லாதவர்கள் சிவபெருமானுடைய திருவுருவ படம் வச்சு நெய்வேத்தியமெல்லாம் செஞ்சு வழிபடலாம். மாலை ஆறு முப்பது மணிக்கு முதல் காலம் தொடங்குது. இந்த காலம்தான் பிரம்மா சிவபெருமான பூஜித்த காலம். பாலால சிவபெருமான அபிஷேகம் செஞ்சு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமா வச்சு வழிபடலாம். இரண்டாவது காலம் மகாவிஷ்ணு சிவபெருமான பூஜித்த காலம். இதனால பஞ்சாமிர்தத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு இனிப்பு பாயாசம், கற்கண்டு பொங்கல் செஞ்சு நெய்வேத்தியமா வைக்கலாம். மூன்றாவது காலம் அந்த ஆதிபராசக்தியே சிவபெருமான வழிபட்ட காலம். இந்த மூன்றாவது காலம்தான் சிவராத்திரியிலேயே மிக முக்கியமான காலமா கருதப்படுது. இந்த காலத்தை லிங்கோத்பவ நேரம்னு சொல்லுவாங்க. இந்த நேரத்துல தேனால சுவாமிக்கு அபிஷேகம் செஞ்சு ஒரே ஒரு வில்வ இலையால அர்ச்சனை செஞ்சு எல்லாலான உணவை சாமிக்கு நெய்வேத்தியமா வைக்கணும். நான்காவது காலம்தான் தேவர்கள், ரிஷிகள், மனிதர்கள்னு உலகத்துல இருக்க அத்துணை ஜீவராசிகளுமே சிவபெருமான வழிபட்ட காலம். அப்போ கரும்பு சாறினால சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு சுத்த அன்னத்துல கொஞ்சமா நெய் விட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணணும். இரவு முழுவதும் தூங்காம இந்த நெய்வேத்தியத்தை வைத்து தூய மனதோடு சிவபெருமான வீட்டிலேயே வழிபடலாம். இரவு முழுவதும் கண் விழிச்சு திருவாசகத்தை படிங்க. திருவாசகம் படிக்கிறதே ஒரு சிறப்பு. அதுலேயும் மகா சிவராத்திரி அன்னைக்கு படிக்கிறது மிகவும் சிறப்பு. காலையில ஆறு மணிக்குள்ள தீப ஆராதனை செஞ்சு இந்த சிவராத்திரி வழிபாட்டை பூர்த்தி செய்யணும். இதெல்லாம் வீட்லேயே செய்பவர்களுக்கு உகந்ததா இருக்கும்.
ஆலயத்திற்கு சென்று வழிபடுபவர்கள் பூஜைக்கான நெய், வில்வ இலை, மலர்கள், தேன் போன்றவற்றை வாங்கி தரலாம். எல்லா கோயில்களிலுமே சிவராத்திரி வழிபாடு சிறப்பாக நடக்கும். அதனால நம்மால் செய்ய முடியல அப்படின்னா செய்யக்கூடிய இடங்கள்ல அதற்கான பொருள்களை வாங்கி தரலாம். ஆகவே சிவராத்திரியை அவர்களுக்கு ஏற்றாற்போல் கொண்டாடி மகிழலாம். பதினைந்தாம் தேதி தொடங்கி பதினாறாம் தேதி காலையில் இந்த வழிபாடு நிறைவு பெறுகிறது. காலையில் ஆறு மணிக்கு பிறகு விரதத்தை முடித்து கொள்ளலாம். உண்ட பிறகு தூக்கம் வரும், ஆனால் நாம் அதைத்தான் கட்டுப்படுத்த வேண்டும். பதினாறாம் தேதி மாலையில சுவாமிக்கு தீபம் ஏற்றிவிட்டு விரதம் முழுமையா முடிவு பெற்றதுக்கு அப்புறம்தான் இரவு ஏழு இல்லைனா ஏழரை மணிக்கு மேல தூங்கலாம். எதை வேண்டி விரதம் இருந்தீங்களோ அது கண்டிப்பா சிவபெருமான் நிறைவேற்றுவாரு. இவ்வாறு தான் இந்த விரதத்தை முறையா செய்யணும். நோயாளிகள், கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், உடல் ஒத்துழைக்காதவர்கள் இவங்கெல்லாம் ரெண்டு நாள் தொடர்ச்சியா எங்களால கண் முழிச்சு பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கும் போது இந்த மூன்றாவது காலத்துல மட்டும் கண்டிப்பா கண் விழிச்சிட்டு இருந்து இந்த வழிபாட்டை பண்ணணும். அதுக்கப்புறமா இவங்க போய் உறங்கிக்கலாம். பதினொன்னு நாற்பத்தஞ்சுல இருந்து பன்னெண்டரை மணி வரை கண்டிப்பா விழிச்சு இந்த நேரத்திலையாவது நாம இதை வழிபட்டு தான் ஆகணும். இதை எதுவுமே எங்களால பண்ண முடியாது, எங்களுக்கு இதுக்கான நேரமே கிடையாதுன்னு யோசிக்கிறவங்க இந்த மூன்றாம் காலத்துல பன்னெண்டு மணிக்கு மேல இருக்கிற இடத்துல இருந்தபடியே பதினஞ்சு நிமிஷம் இல்லைனா இருபது நிமிஷம் தான் கண்களை அப்படியே மூடி தியானம் பண்ணுங்க. நம் உடலை தூய்மைப்படுத்துறதுக்கும் மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கும் நமக்கு பயன்படக்கூடியதுன்னா இந்த தியானம் மட்டும்தான். பிரபஞ்ச சக்திகள் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு நம் உடலில் ஊடுருவக்கூடிய நேரமா இந்த நேரம் இருக்கு. இதுவரைக்கும் நீங்கள் செய்தது இல்லை அப்படின்னா இந்த மகா சிவராத்திரிக்கு கண்டிப்பா இந்த தியானத்தை பண்ணி பாருங்க. கண்டிப்பா சிவலிங்கோத்பவ நேரத்துல தியானம் இருக்கணும். கண்டிப்பா இந்த நாள்ல அன்னதானம் செய்யணும். சிவபெருமானுடைய அருள் எல்லோருக்குமே கிடைக்கணும். ஓம் நமச்சிவாய.